ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது முப்பதாவது ஸ்லோகம். யதா பூதபிருதக்பாவம் ஏகஸ்தம் அனுபஷ்யதி தத ஏவ ச விஸ்தாரம் பிரம்ம சம்பத்யதே ததா. யதா பூதபிருதக்பாவம் ஏகஸ்தம் அனுபஷ்யதி தத ஏவ ச விஸ்தாரம் பிரம்ம சம்பத்யதே ததா. இந்த முப்பதாவது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், யதா எப்பொழுது, பூதபிருதக் பாவம், பூதம் அப்படின்னு சொன்னால் என்ன, பஞ்சபூதங்களில் இருக்கிற நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பிருத்திவி, இந்த பஞ்சபூதங்களினால் ஏற்படக்கூடிய மாறுதல்கள். அப்புறம் அதே மாதிரி கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது, அப்புறம் தொடு உணர்ச்சி, டாக்டைல், அது மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த பஞ்சபூதங்களோட உணர்ச்சிகள், இவை அனைத்தும் இந்த பஞ்சபூதங்களின் வேற்றுமை ஏகஸ்தம் ஒரு ஆத்மாவிடம் ஒன்றுபட்டு, ஒரே ஆத்மாவிடம் ஒன்றுபட்டு அதிலேயே ஒடுங்குகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுனோம்னா, ததா ஏவச்ச விஸ்தாரம், அப்புறம் ஒரு ஆத் ஒரு இடத்துல அது எல்லாம் ஒடுங்கிட்டு பிரம்மத்தில், அந்த பிரம்மத்தில் என்ன பண்ணுறது, பிரளய காலம்லாம் முடிஞ்சு மறுபடியும் நம்ம சிருஷ்டி பண்ணதுக்கு போது பெருமாள் சிருஷ்டி பண்ணச்சு என்ன நடக்கிறது, விஸ்தார ஏவச்ச, அதுலேருந்தே விரிவாக உற்பத்தியையும் பார்க்குறோம். அப்போ என்னாச்சு, இது எப்படி பார்த்துக்க முடியும்னு கேட்டால், அனுபஷ்யதி, தன்னுடைய அனுபவத்தினாலே இதை உணர முடியும். அது வந்து இப்போ பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது எல்லாமே யோகிகளுக்கு தான். சாதாரணமாக மனசே ஒடுக்க ஒடுங்கி ஒரு அஞ்சு நிமிஷம் மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ண தெரியாதவாளுக்கோ அதுக்கு முயற்சி பண்ணுறவாளுக்கோ அதை சொல்லலை அவர். ஏற்கனவே விரிவாக உற்பத்தி ஆவதையும் விஸ்தாரஞ்ச அனுபஷ்யதி, அனுபவத்தால் எவனால் காண்க எவன் காண்கின்றானோ, எவனால் காண முடிகின்றதோ அப்பொழுது பிரம்மம் என்பது ஒன்றுதான் அப்படின்றதையும், அந்த ஒரு பிரம்மத்திலேருந்து தான் இது அத்தனையும் வருது அப்படின்னு இந்த வார்த்தையில் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதாவது எந்த பிரம்மத்திலேருந்து எல்லா ஜீவனும் அதில் போய் ஒடுங்குகிறதோ அது எப்போ? பிரளய காலத்தில். பிரளயம் முடிஞ்ச பிறகு என்ன நடக்கிறது? திருப்பி பெருமாள் சிருஷ்டி ஆரம்பிச்சுக்கிறார். அப்போ என்ன, பஞ்சபூதங்களுக்கு வந்து பஞ்ச தன்மாத்திரங்கள், அந்த இருபத்தி நாலு தத்துவங்கள், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு நாலஞ்சு ஸ்லோகத்தை முன்ன பார்த்தோம். இருபத்தஞ்சி மனசு, அதோட சேர்ந்து பார்க்கும்போது அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அதில் மீண்டும் அதே பிரம்மத்திலிருந்தே பெருமாள் என்ன பண்ணுறார்? அது எல்லாத்தையும் மறுபடியும் விஸ்தாரஞ்ச திருப்பியும் அது எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணும்போது அதை எப்படி உணர்ந்துக்கணும்? அனுபவத்தினால உணர முடியும். இதை யார் புரிஞ்சுக்கிறானோ, யாரால் இதை காண முடிகின்றதோ அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல காண பஷ்யதி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? சம்பத்தியம் ஏகஸ்தம் அனுபஷ்யதி தத்த ஏவச்ச விஸ்தாரம் பிரம்ம சம்பத்தியதே ததா. அதிலேருந்தே அப்பொழுதுலேருந்தே அதை ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம சம்பிரதாயத்தில் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவா. ஒரு கொ மண் இருக்குது, மண் இருக்க மண் என்ன பண்ணுவான் கொசவன், அதை நன்னா ஜலம் போட்டு மூணு நாள் ஊற வச்சு நன்னா புளித்த பிறகு அதை நன்னா திருப்பி டைட்டாக, அதாவது மண்ணை வந்து தொட்டால் அது கையில் ஒட்டும்போடி வரும்போது செய்ய அது மாதிரி செய்து தயார் பண்ணி வச்சுட்டு அப்புறம் அவனுடைய அந்த கொயவனோட சுற்றுற இடம் இருக்கே அதை நன்னா அதுக்குள்ளே வச்சு சுற்றினே வந்தால் அதை அவனுக்கு எப்படி இஷ்டமோ அதுபோல் அதை பண்ண முடியும். அது சிலப்போ பானையாக இருக்கும், சிலப்போ ஒரு சின்ன டம்ளர் போல் இருக்கும், சில சிலப்போ ஒரு செட்டி மடக்கு போல் பண்ணுவன். எல்லாத்தையும் எல்லா இது மாதிரியும் அவனுக்கு அந்த சக்கரத்தை எவ்வளோ வேகமாக சுற்ற முடியுறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் எல்லாமே செய்துப்பன். அது என்ன பண்ணணும், அப்புறம் சுட்டு எடுப்பன். சுட்டு எடுத்தால் பானை நன்னா இப்படி தட்டி பார்த்து நம்மளாம் தட்டி பார்த்து வாங்குவோம் அப்படின்னா அந்த தட்டி பார்த்தா சரியான அளவில் இருக்கும். சரியான அளவில் அந்த மண் பானை சரியாயிடுத்து. காலம் முடிஞ்சுடுத்து. சில சமயம் நம்ம என்ன பண்ணுறோம், நினைவு இல்லாமல் அது கொஞ்சம் வேகமாக வச்சுட்டா அது உடஞ்சிடும். அது உடஞ்சிதான் மண் வேறு தான், மண் பானையில் நம்ம பண்ணினோம். மண் பானை இப்போ காலம் முடிஞ்சுடுத்து, அது உடஞ்சி போயிடுத்து. காலம் முடிஞ்சிடுத்துன்னு சொன்னால் நம்ம அதை முடிச்சு விட்டோம். நம்மளுக்கு அதை சரியான அளவுக்கு பயன்படுத்த தெரியல. மண்பானையை மிது நிதானமாக வைக்கணும். அது ஜலம் உள்ளதாக இருந்தாலும், அதில் வேறு எதான சாதம் பண்ணுறதா இருந்தாலும், இல்லை வேறு எதான குழம்பு சாத்தும் போது அதுபோல் மண்பானையில் சட்டியில் பண்ணுறதானாலும் அதில் என்ன பண்ணணும், அதை நிதானமாக வைக்கணும். அவசரமாக தூக்கி வேகமாக வச்சுட்டா அந்த சூடான பாத்திரத்தில் இருக்கிற அந்த பதார்த்தத்தோடு அது வந்து என்ன பண்ணிடும், உடஞ்சி போயிடும், கீழே சாத்தும் போதெல்லாம் போயிடும். அப்படின்னு சொன்னால் அப்போ என்னாச்சு, மண் உடஞ்சிட்டாலும் அந்த மண் சில்லு இருக்க ஓட்டை பானையில் இருக்கிற ஓட்டாங்கச்சி செல்லு சில்லு அதுவும் மண்ணு தானே, அதில் என்ன மாறுபாடு உண்டா? ஆனால் உண்டு தான். மா மண்ணாக இருக்கும்போது ஈரமாக இருந்தது, அப்புறம் பானையாக பண்ணினோம், அது அப்புறம் உடஞ்சி போச்சு, சில்லு வந்துடுது. அதுபோல் மீண்டும் அது பழைய நிலைமைக்கே போகும், மீண்டும் அது பழைய நிலைமைக்கே போகும். ஆனால் நம்ம மனுஷனாக இருந்து அதுபோல் மண் பானையாக பண்ணிட்டோம்னு சொன்னால் அது பயன்பாட்டுக்குடையதாக ஆயிடுது. பயன்பாட்டு இருக்கும்போது சரீரத்தில் தேகவசான காலத்தில் இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ கர்மவசாத்து. மறுபடியும் அங்கே ஒரு நடுவில் ஒரு வார்த்தை வரும், அது என்னது, கர்மவசாத்து. நம்மளால் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் வருதோ அதை அத்தனையும் அனுபவிச்சுட்டு அப்புறம் இது என்ன பண்ணுறது, இந்த சரீரத்தை விட்டு இந்த ஜீவன் கிளம்புறது அப்படின்னா அது சரணாகதி பண்ணியிருந்தா என்ன ஸ்ரீவைகுண்டத்துக்கு போய் ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாளோட சாமியா பற்றி அங்கேயே இருந்துட்டு அப்படியே அங்கே வந்து பொழுத நல்லபடியாக நடத்தும். ஆனால் அது சரணாகதி பண்ணாத ஒரு ஜீவன் அப்படின்னு வச்சுக்கோங்க. மீண்டும் எப்படி இந்த மண்பானை உடஞ்சி போயிட்டு சில்லா போயிட்டு அவன் என்ன பண்ணுறான், அது மண்ணோட மண்ணாக இங்கேயே பிருத்திவிலேயே பிரகிருத்திலேயே அது இருக்குதோ அதுபோல் அந்த சரணாகதி பண்ணாத ஜீவன் கொஞ்ச நாள் கழித்து இங்கேயே திரும்பி வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால் இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்வதற்கு முயற்சியாவது செய்ய வேண்டும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லித்தரார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.